ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு Tasty ஒரு தேங்காய் பால் புலாவ் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ குக்கரில் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நான் நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நீளமாக கட் பண்ணது, தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கால் கட்டு அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒன் மினிட் அளவுக்கு வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஊற வச்ச பட்டாணி வந்து ஒன்றரை கப் அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மசாலாவில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து குட்டியாக கட் பண்ணது இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒன் மினிட் ஃப்ரை பண்ணால் போதும். தக்காளி வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறமா இதில் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ தேங்காய் பால் வந்து ஒரு கொதி வந்தோட்டே நம்ம ஊற வச்ச அரிசி வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். நான் இங்கே வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து அரிசி வந்து எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய் பால் வந்து நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஊற வச்ச அரிசியை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டிங்கன்னா அழகான ஒரு டேஸ்டான சூப்பரான ஒரு தேங்காய் பால் புலாவ் வந்து ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நல்லாவே வெந்து வந்துருச்சு. நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Happy tasting!